السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சி முரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் அகிலங்களுக்கெல்லாம் பேரருளாக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களுடைய அருமையான பெற்றோர்கள், சகோதரர்களான நபிமார் ரசூல்மார்கள், குடும்பத்தினர்களான மனைவி மக்கள், அவ்வாறே அருமையான தோழர்கள், தாபிஊன்கள், தபோ தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அதிலும் விசேஷமாக எம்மீதும் எம்முடைய உறவுகள், எம்முடைய இனத்தவர்கள் என இவ்வுலகில் வாழ்கின்றவர்கள் முதல் மறு உலகில் வாழுகின்றவரை உள்ள அத்துணை இஸ்லாமிய மோமினான முஸ்லிமான ஆண் பெண் இருப்பாளர் மீதும் அல்லாஹுடைய அருளும் அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் கிடைத்துள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நல்லமல்கள் செய்ய வேண்டும். இந்த மாதம் நினைவுறுத்தப்பட்டு இந்த மாதத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் சமூகத்தில் எத்தி வைக்கப்பட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார், அவர்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இடையிலான தொடர்பு என்ன போன்றவற்றை சொல்லுவதுதான் இது போன்ற சபைகளினுடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அல் குர்ஆனை நாங்கள் பார்க்குகின்ற பொழுது அதனுடைய இறுதி அத்தியாயம் நூற்றி பதினான்காவது அத்தியாயம் என்று பார்ப்போமாக இருந்தால் அது சூரத்துன்னாஸ். இறுதி அத்தியாயம், அல் குர்ஆனுடைய இறுதி அத்தியாயம் சூரத்துன்னாஸ். மனிதர்களை பற்றி பேசுகின்ற ஒரு பாடம். மனிதர்களுக்கு ஒரு விஷயத்தை மிக ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை அல் குர்ஆன் சொல்லி அந்த திருமறையை முடித்துக் கொள்கிறது.
அல் குர்ஆனுடைய முடிவு, அல் குர்ஆனுடைய இறுதி அத்தியாயம் ஒரு பாரியதொரு ஒரு மிக மிக பிரதானமானதொரு அம்சத்தை தாங்கி நிற்கின்றது. பொதுவாக அல் குர்ஆனை ஓத ஆரம்பிக்குகின்ற பொழுது என்ன சொல்லி ஓதிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது, நீங்கள் குர்ஆனை ஓதுவீர்களாக இருந்தால் ஃபஸ்தஇத் பில்லாஹி, நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடிக்கொள்ளுங்கள், மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிடம் இருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள். குர்ஆனை ஓத துவங்குகின்ற பொழுது, நாங்கள் ஆயத்தமாகின்ற பொழுது, அதற்குரிய ஆரம்பத்தில் இருக்குகின்ற பொழுது முதல் முதல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஷைத்தானிடம் இருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அதே போல அல் குர்ஆனுடைய இறுதி அத்தியாயம் சொல்கின்ற பொழுது அது மக்களுக்கு சொல்கின்ற ஒரு செய்தி, குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபி சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ் என்கின்ற ஒரு செய்தி. இந்த சூறாவில் அல் ஹன்னாஸ் அல் வஸ்வாஸ் என்ற இரண்டு சொற்கள் இடம்பெற்றிருக்கும். அல் குர்ஆனில் இந்த அத்தியாயத்தில் மட்டும்தான் இந்த ரெண்டு வசனமும் இந்த ரெண்டு வார்த்தையும் இடம்பெற்றிருக்கும். ஹன்னாஸ் என்கின்ற வார்த்தையும் வஸ்வாஸ் என்கின்ற இரண்டாவது வார்த்தையும் அல் குர்ஆனில் எந்த இடத்திலும் பதிவாகாமல் இந்த இடத்தில் மட்டும்தான், சூரத்து நாஸ் என்கின்ற இறுதி வசனத்தில் மட்டும், இறுதி அத்தியாயத்தில் மட்டும்தான் அந்த ரெண்டு சொற்களையும் இறைவன் கொண்டு வந்திருப்பான். காரணம், இந்த ரெண்டு பேருடைய வேலையும் அல் ஹன்னாஸ் என்பதும் வஸ்வாஸ் என்பதும் ஷைத்தானோடு சம்பந்தப்படுகின்ற விடயங்கள். குர்ஆன் ஓத துவங்குகின்ற பொழுது எந்த ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் எங்களுக்கு அறிவுறுத்தினானோ அந்த ஷைத்தானுடைய சந்ததிகளில் இருந்து பாதுகாப்பு பெறுகின்றவர்களாக குர்ஆன் முடிக்குகின்ற பொழுதும், குர்ஆனை நீங்கள் நிறைவு செய்கின்ற பொழுதும் நீங்கள் அதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவான். இப்படி நீங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்ற பொழுது குர்ஆனுடைய துவக்கமாக இருந்தாலும் சரிதான், அல்லது குர்ஆனுடைய இறுதி அம்சமாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்ற எந்த விடயமாக இருந்தாலும் சரிதான், ஆக மோசமாக இருக்குகின்ற அல் ஹன்னாஸ் என்கின்ற அந்த ஷைத்தானிடம் இருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடுவதாக இருந்தாலும் சரிதான், எப்படி பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற ஒரு வழிமுறை அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அதைத்தான் குல் அஊது பிரப்பின் நாஸ், அந்த குல் என்ற அந்த துவக்கம், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், மூன்று அத்தியாயங்களிலும் அந்த குல் சூரா அமைந்திருக்கும். குல் சூறாக்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். குல் ஹுவல்லாஹு அஹதில் அதில் ஏகத்துவம் பற்றி பேசுகிறது. குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் என்கின்ற ரெண்டு அத்தியாயத்திலும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்ற விடயங்களை பற்றி பேசுகின்றது. குர்ஆனில் பிரதானமாக பேசப்படுகின்ற பொருள் ஏகத்துவம். அந்த ஏகத்துவம் எங்கிருந்து புறப்பட வேண்டும் என்கின்ற செய்தியையும் சொல்லுகிறது. அந்த ஏகத்துவத்தை எங்கிருந்து புறப்பட வேண்டுமோ அப்படி பெறப்படாமல் அல்லது பெறுவதற்குரிய தடைகளை ஏற்படுத்துகின்றவர்கள் எங்கு இருப்பார்கள் என்ற செய்தியையும் இந்த வசனங்கள் சொல்லி, அதற்கு நீங்கள் எப்படி பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளை எல்லாம் இந்த மூன்று அத்தியாயங்களுக்கு மங்கள் சொல்லி தந்து கொண்டிருக்கும். ஏகத்துவம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவதாக இருந்தால், அந்த நம்பிக்கை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் பற்றிய நம்பிக்கை உங்களுடைய ஆய்வின் மூலமாக, உங்களுடைய தேடல்களின் மூலமாக இருந்துவிடக்கூடாது. நீங்கள் அப்படித்தான் ஆய்வு செய்து தேடி நீங்கள் அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவதாக இருந்தாலும் சரி, மொழிவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெறுமனே அல்லாஹுடன் நின்றுவிட முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நீங்கள் சேர்த்து கொண்டு, இணைத்து கொண்டு, பிணைத்து கொண்டு பயணிக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விட்டு, அவர்களை தவிர்த்து விட்டு, அவர்களை தள்ளி வைத்து விட்டு அல்லாஹ் ஒருவன் என்ற நம்பிக்கை சரி வராது. அல்லாஹ்வை வணங்குகின்ற இபாதத்துக்கள் சரி வராது. அதே போல அல்லாஹ்விடம் இருந்து நாங்கள் எப்படி நெருங்க வேண்டும், அல்லாஹ்வை எப்படி நெருங்க வேண்டும், அல்லாஹ்வை எப்படி புரிய வேண்டும் என்ற பயணத்தில் பல பிரச்சனைகளும் பல சிக்கல்களும் இன்னல்களும் வருகின்ற பொழுது அந்த சிக்கல்கள் இன்னல்களில் இருந்தும் நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்றாலும் அந்த பாதுகாப்புக்கும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டும். ஏகத்துவத்தை புரிந்து கொள்வதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டும். அந்த ஏகத்துவத்தை புரிந்து கொள்வதற்காக நாங்கள் பயணிக்குகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு பாதுகாப்பு தளமாக, அந்த பாதுகாப்பு தளத்தினுடைய பிரதானமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆழமான ஒரு அற்புதமான செய்திகளை அல்லாஹ் தஆலா இந்த குல் சூறாக்களில் பதிவு செய்து எங்களுக்கு சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், உங்களோடு உங்களுக்கு இறைவனோடு எது தொடர்பு பட வேண்டுமாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய தொடர்பு உங்களுடைய பிணைப்பு இறைவனோடு இருக்க வேண்டும் என்றால், பிரார்த்திக்க வேண்டும் என்றால் இறைவனிடம், நீங்கள் பாதுகாப்பு தேட வேண்டும் என்றால் இறைவனிடம், உங்களுக்கு தேவையான அத்துணை அம்சங்களையும் தேட வேண்டும் என்றால் அது இறைவனிடம். அந்த தேடல், அந்த பாதுகாப்பு, அந்த பிணைப்பு அது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடன் சேர்ந்து வர வேண்டுமே தவிர, உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் அல்லாஹ்விடம் இருந்து பெறுகின்றீர்கள் என்றால் அந்த பிரார்த்தனைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துணை நிற்க வேண்டும். அல்லாஹ்விடம் இருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுகின்றீர்கள் என்றால் அந்த பாதுகாப்புக்கு, அந்த பாதுகாப்பு கவசமாக, பாதுகாப்புக்காக நீங்கள் உபயோகிக்கின்ற வார்த்தைகள், அந்த பாதுகாப்புக்காக நீங்கள் மேற்கொள்ளுகின்ற வழிவகைகள் வள்ளல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிகளாக இருக்க வேண்டும். இந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணித்து விட்டு அல்லது அவர்களை தள்ளி தூரமாக்கி வைத்து விட்டு எந்த ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்தாலும் அல்லது எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொண்டாலும் அது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறக்கணிக்கப்படுவார்களாக இருந்தால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இபாதத்தில், அந்த செயலில், அந்த சொல்லில் தவிர்க்கப்படுவார்களாக இருந்தால் அந்த இபாதத், அந்த சொல் அல்லது செயல், அவர்கள் செய்கின்ற அத்துணை அமல்களும் அது ஷைத்தானியத்தானதாக, அது தவறான ஒன்றாக மாறிவிடும் மாறிவிடுவதற்கு வழிவகுக்கும் என்கின்ற ஒரு தகவலை இங்கே இந்த சூரா எங்களுக்கு தாங்கி கொண்டிருக்கின்றது. இப்படியாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுவோடு சம்பந்தப்படுகின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூரப்படுத்தி வைக்குகின்ற இந்த செயல்பாட்டை ஏற்படுத்துகின்றவர்கள் மினல் ஜின்னதி வன்னாஸ், ஜின்களிலும் இருக்குகின்றார்கள், மனிதர்களிலும் இருக்கின்றார்கள். ஜின் வர்க்கத்திலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அகமியங்களை அளிக்குகின்றவர்கள் இருக்குகின்றார்கள், மனிதர்களிலும் இருக்குகின்றார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அகமியங்களை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை சொல்ல விடாமல் அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகள் அல்லது புகழ்கள் தாங்கி நிற்குகின்ற விடயங்களில் முட்டுக்கட்டையாக இருக்குகின்ற சமூகம் அது ஜின்களிலும் உண்டு, அது மனிதர்களிலும் உண்டு. எனவே இவர்களை நீங்கள் புரிந்து கொள்வது கடினம். ஹன்னாஸ் யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய உள்ளத்திலே மனிதர்கள் உணராமல் வகையில், மனிதர்கள் புரியாத வகையில் மிக மிக ஒரு பயங்கரமான ஒரு வடிவத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூரப்படுத்துகின்ற செயல்பாட்டை இந்த ஜின்களும் மேற்கொள்வார்கள், மனிதர்களும் மேற்கொள்வார்கள். ஆகவே நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கையை வல்லவன் அல்லாஹ் தஆலா இந்த சூரத்து நாஸ் என்கின்ற அத்தியாயத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றான். பெருமானாரை புரிந்து கொள்ள சொல்கின்றான். பெருமானாருடைய புகழ் எப்படியெல்லாம் ஓங்கி நிற்க வேண்டும், பெருமானாரை பற்றிய சிறப்புகள் எல்லாம் எப்படி இந்த சமூகத்தில் சொல்லப்படப்படும் புகுத்தப்பட வேண்டும் என்பதற்குத்தான் பாதுகாப்பு தான் நீங்கள் தேடுவதாக இருந்தாலும் சரிதான். இறைவா என்னை அந்த பிரச்சனையிலிருந்து பாதுகாத்து விடு, யா அல்லாஹ் எனக்கு அந்த சிக்கலிலிருந்து என்னை நீ காப்பாற்றி விடு என்கின்ற பிரார்த்தனைகள் புரிவதாக இருந்தாலும் சரிதான். இறைவனிடம் நலவை தேடுகின்றவர் தேடுவதாக இருந்தாலும் சரிதான், கெடுதியிலிருந்து பாதுகாப்பு தேடுவதாக இருந்தாலும் சரிதான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்படாமல் எந்த ஒரு பிரார்த்தனையும் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட போவதில்லை என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளும் அல் குர்ஆனும் எங்களுக்கு தாங்கி சொல்லிக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இப்படியான இந்த சங்கையான மாதங்கள் வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிறந்த நாட்களை பெருமைப்படுத்துதல், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமான புகழ்களை பாடுதல், இவ்வாறு விழாக்களை எடுக்குகின்ற பொழுது இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற மாற்றமான வழியாக இருக்கும் என்கின்ற வழிகளிலெல்லாம் இது அல் குர்ஆனுக்கும் அல் ஹதீதுக்கும் புறம்பான செயல்பாடுகள், பிழையான வடிவங்கள் என்றெல்லாம் எங்களுக்கு கோடிட்டு காட்டப்பட்டு அல்லது எங்களுக்கு சித்தரிக்கப்பட்டு எங்களையும் எங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளையும் சொல்ல விடாமல் தவிர்க்கப்படுகின்ற சமூகமும் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மிக கவனமாக மிக விழிப்பாக நாங்கள் பயணித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இது போன்ற நாட்களை நாங்கள் மன நிறைவாக மகிழ்ச்சியோடு வெளிப்படுத்தி சிறப்பிக்க வேண்டும். அதற்கு வல்லவன் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.